Vijay அவர்கள் சடனா நான் வந்து சினிமா விட்டு விலக போறேன், அரசியலுக்கு போக போறேன்ற மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறாரு. இது சினிமாவில் எப்பேற்பட்ட வெற்றிடத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன்?
தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய இழ இழப்பு தான் சொல்லுவேன். பொருளாதார ரீதியாக பயங்கர அடி வாங்கும். ஃபுல்லாக சிம்பிளாக முடிச்சிட மாட்டாங்க. இது எனக்கு தெரிஞ்சு நம்ப தகுந்த செய்தி இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா அதுவுமே ரொம்ப ஆபத்து தான் சொல்லுவேன். இப்போ ஒரு படம் வரப்போகுது வெங்கட் பிரபு சார், அந்த படத்தோட முடிக்க போறாரு அவர் கரியர், அவ்வளோதானா? அப்படி கிடையாது.
பாராளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் கொள்கையும் சொல்ல மாட்டோம், யாருக்கும் ஆதரவும் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இது என்னை பொறுத்த ஒரு சேஃப் பிளே தாங்க. எங்கேயாவது ஒரு சைடு விலக்கி விட்டுருவாங்க, எங்கிட்ட அங்கிட்ட நீ யார் சொல்லு அப்படின்னு. ஸோ அதுக்கான ஆப்ஷனே சார் கொடுக்கல. நான் கொள்கையை சொன்னா அந்த கொள்கையெல்லாம் இப்போ படிச்சு பார்த்து மற்ற கட்சியோட கொள்கையோட கம்பேர் பண்ணி இவர் இந்த ஐடியாலஜி இந்த ஐடியாலஜின்னு பிரிப்ப அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ட்டாப்ல. ஸோ அதுதான் கொள்கை.
அவர் தொடர்ந்து இதில் இருக்க மாட்டார், வேற யாராவது அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? அந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடக்குமா?
ஒர்க் அவுட் ஆகாது.
ஒர்க் அவுட் ஆகாது.
அதெல்லாம் vijay அப்படிங்கிற பிம்பம், அவர் நல்ல நடிகர், திறமையான நடிகர் அப்படிங்கிற விஷயத்தை பேஸா வச்சு தான் அந்த கட்சிக்கே வேல்யூ இருக்கு. நாங்கள் vijay அண்ணா கட்சியிலேருந்து வரோம், கட்சி ஆரம்பிக்க போறோம், அந்த இயக்கத்துலேருந்து வரோம் தானே ஆரம்பிச்சாங்க. அவரே எங்க இல்லை அந்த பொறுப்பு இல்லைங்கிற வீடியோ ஒர்க் அவுட் ஆகும்.
thamizhaga vetri kazhagam பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா Arunodhayan அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு, எங்களோட கட்சி பெயர் வந்து இப்படி குறிப்பிடப்பட்டிருப்பது நீங்க சரியா செக் பண்ணல அப்படின்னு.
கண்டிப்பா உறுதியா செக் பண்ணிருக்கணும்ல. இங்கிலீஷ்ல போறப்ப எப்படிங்க party T T V K one T V K two இல்ல TVK கேப்ஸா TVK ஸ்மாலா இருக்குல்ல, அவங்களும் போட்டிடுவாங்களா? கண்டிப்பா அது சிக்கல் ஆகும்ல, கன்ஃபியூஷன் சின்னதாவது வரும்ல. அது எதுக்குமே வழி விடவே கூடாது. ஓகே, ரிசர்ச் டீம் கொஞ்சம் வீக்காக இருந்திருக்காங்க.
seeman அவர்கள் குறிப்பிடுறாரு, இந்த மண்ணை வெல்வதற்கு முன்பு தம்பி vijay மக்களின் மனதை வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் வென்றுட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை தாண்டி அவர் நல்ல மனுஷன் நம்பி ஓட்டு போடுறாங்களாங்க அந்த மூலம் சார் seeman சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுங்க, மக்களுக்கு பிடிச்சிருச்சு, மக்களுக்கு நம்மளை பிடிக்குது, ஓட் பண்ணுவாங்க நம்பிக்கைலாம் சார் வந்து ரிஸ்க் எடுத்திருக்காரு. மறுபடியும் நம்ம ரிஸ்க் எடுத்து பார்ப்போங்கிற மோடெலாம் சார் கிடையவே கிடையாது.
எந்த கட்சியோட எதிர்ப்பு அதிகமா இருக்கும் அப்படின்றது நீங்க நினைக்கிறீங்க?
டிஎம்கே தாங்க உறுதியா. ஒரு ஆளும் கட்சி எப்பவுமே தன்னோட இடத்த விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. புதுசாக உருவாகிற ஒவ்வொரு கட்சியுமே இவங்களை வேரோட பிடுங்கி எரியறதுக்கான வேலையை தான் பார்ப்பாங்க.
cube tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு விருந்தினர், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சிம்பிள் தான் Arunodhayan அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே, எப்பயுமே ஒரு ஃபார்முலான ஒரு இன்ட்ரோ உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன். அண்ணா வாங்கண்ணா போங்கண்ணா இப்படி தான் இருக்கும். பட் இன்னைக்கு ஃபார்முலான இன்ட்ரோ கொடுக்கறதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilaga vetri kazhagaத்தோட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ thalapathy vijay அவர்கள், சாரி இனிமேல் தலைவர் vijay அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு கட்சியோட தலைவராக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியோடைய பெயரை வந்து தெரிவிச்சிருக்காரு, இதுதான் எங்களோட கட்சி அப்படின்னு சொல்லி. இதை பற்றி தான் இன்னைக்கு நம்மளோட டாக் இருக்க போகுது. ஏன்னா ட்ரெண்டிங், டாக் ஆஃப் the ட்ரெண்டிங்கில் இதுதான் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நல்ல விஷயம் தாங்க, வரவேற்கத்தக்கது.
தமிழக அரசியலில் ஒரு மாற்றம் வேணும்னு சொல்லி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு இதான் நேரம்னு சொல்லி சார் நினச்சிருப்பார் போல். ஸோ நல்ல ஒரு இம்பேக்டான ஒரு நேரம் இது. அதுக்கான பேருமே நல்ல பேராக இருக்குது. வாழ்த்துக்கள், எல்லாரும் வளர்ந்து வரணும்.
சூப்பர். ஸோ வரவேற்கிறீங்க vijay அவர்கள்.
கண்டிப்பாக உறுதியாக யாராக இருந்தாலும் வரவேற்பாங்க. அதுக்கு தனி தைரியம் வேணும்ல அரசியலுக்குள்ள வர்றதுக்கு. அதுவும் சினிமாவில் ஜெயிச்சுட்டு இந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேபிள் ஆகிட்டு அரசியலுக்கு வர்றாங்க அப்படிங்கிறப்ப அது எவ்வளோ ரிஸ்க் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. ஸோ அதை தாண்டியும் வர்றாங்க அப்படின்னா இது பணம் சம்பாதிக்கிறதுக்கான மோட்டோவாக இருக்குது, வாய்ப்புகள் குறைவு. ஏதோ மக்கள் நல்ல செய்யணுங்கிற ஒரு மோட்டோ இருக்கணும், அப்போ தான் இந்த ரிஸ்க் எடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் இது கண்டிப்பாக பாராட்டணும்.
இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் அவர்கள் நம்ம ரஜினிகாந்த் சார் வந்து ஒரு வெற்றிடம் இருக்குது, அதை நிரப்புறதுக்காக முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை தொடர்ந்து நிறைய முயற்சிகள் நடந்துச்சு, அது கைவிடப்பட்டது. இப்போது கரண்ட்ல சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உயர்ந்த உச்ச நட்சத்திரமாக வலம் வந்துகிட்டு இருக்கு vijay அவர்கள். சடனாக நான் வந்து சினிமா விட்டு விலக போகிறேன், அரசியலுக்கு போக போகிறேன்ற மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறாரு. பட் அஃபிஷியலாக இன்னும் சொல்லலை, பட் இருந்தாலும் அவர் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சினிமாவில் எப்பேற்பட்ட வெற்றிடத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இது தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய இழ இழப்பு தான் சொல்லுவேன். பொருளாதார ரீதியாக பயங்கர அடி வாங்கும். அதுக்கு வாய்ப்புகள் ஜீரோ தாங்க, அப்படிலாம் இருக்காதுங்க. அப்படி பார்த்தா எல்சிவே முடியாதே, வாய்ப்பே இல்லையே. அப்படிலாம் சிம்பிளாக முடிச்சிட மாட்டாங்க. இது எனக்கு தெரிஞ்சு நம்ப தகுந்த செய்தி இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா அதுவுமே ரொம்ப ஆபத்துன்னு தான் சொல்லுவேன். இது கிடையாது சாரோட ஹைப். நான் பல இன்டர்வியூல பல வருஷம் சொல்லிட்டு இருக்கேன், இது ஹைப் இல்லை. இதை தாண்டி அவர் பயங்கர ஹைப் போகணும், அதுக்கு ஸ்டஃப்பான ஆள் தான் சார். ஸோ அப்படி இருக்கப்ப என்ன, இப்போ ஒரு படம் வரப்போகுது வெங்கட் பிரபு சார், அந்த படத்தோட முடிக்க போறாரு அவர் கெரியர், அவ்வளோதானா? அப்படி கிடையாது. இனிமேல் தாங்க பூமி இருக்குது. அடுத்த பத்து படம் என்ன பேச போகுதுங்கிறதான் அவரோட வரலாறே மாறும். ஸோ அப்படி இருக்கப்ப அதுக்கு வாய்ப்பு ஜீரோ என்னை பொறுத்த வரைக்கும்.
சினிமாவில் இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த எல்லாருமே சினிமாவிலும் ஜெயிச்சு அரசியலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? அதுக்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்குது?
படங்களோட அளவுகள் குறையுங்க. இப்போ வருஷத்துக்கு ரெண்டு படம்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமாக மாறும். ஸோ அப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் களத்துலையும் அரசியல் பண்ணிக்கிட்டு சினிமாலையும் நடிக்க முடியும். சினிமாலையும் படங்கள் வரிசையாக கொடுத்துக்கிட்டு அரசியலுக்குள்ள வர்றது ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி இருக்கப்ப சார் வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமாக அது மாறும். அப்போ தான் அதை பேலன்ஸ் பண்ண முடியும், இல்லாட்டி அது நடக்காது.
இப்போ வந்து அறிக்கையின்படி பார்த்தோம் அப்படின்னா சட்டமன்ற தேர்தல் அப்போ தான் வந்து நாங்கள் கொள்கைகள்லாம் வந்து வெளியிடுவோம். இப்போதைக்கு பாராளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் கொள்கையும் சொல்ல மாட்டோம், யாருக்கும் ஆதரவும் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அறிக்கையில் அப்படி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. vijay அவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இது எதனால் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது என்னை பற்றி ஒரு சேஃப் பிளே தாங்க. ஏன்னா அப்படி தான் சுச்சுவேஷன் இங்கே இருக்குது. ஒருத்தவங்க அரசியலுக்குள்ள வர்றாங்க அப்படின்னா அவங்க நடுநிலைங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு சைடு விலக்கி விட்ருவாங்க, எங்கிட்ட அங்கிட்ட நீ யார் சொல்லு அப்படின்னு. ஸோ அதுக்கான ஆப்ஷனே சார் கொடுக்கல. நான் கொள்கையை சொன்னால் நான் கொள்கையெல்லாம் இப்போ படித்து பார்த்து மற்ற கட்சியோட கொள்கையோட கம்பேர் பண்ணி இவர் இந்த ஐடியாலஜி இந்த ஐடியாலஜின்னு பிரிப்ப, அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ட்டாப்புல. ஸோ அதுதான் கொள்கை. இதை தாண்டி ஒரு கொள்கையே கிடையாது. அதை தாண்டி அவரோட அவர் அவர் குணம் பற்றி எல்லாருக்குமே இங்கே தெரியும். ஸோ அவர் நல்ல மனுஷங்கிற ஒரு பிம்பம் இருக்குது, அது உண்மையும் கூடன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி இருக்கப்ப கொள்கைகள் பெருசாக தேவையில்லை. மீன்ஸ் அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கு வரணும்னா நீங்கள் கேட்டுருவாங்க, மக்கள் கேட்டுருவாங்க, தம்பி சொல்லுப்பா அப்படின்னு கேட்டுருவாங்க. ஸோ அதுக்கு அவர் பண்ணித்தாகணும், அதுக்கு ஆப்ஷனே கிடையாது. ஆனால் இது ஒரு பயங்கரமான சேஃப்ல தான், யாருமே எதிர்பார்க்காது.
ஸோ இந்த சேஃப் பிளேவை தாண்டி இன்னொரு சேஃப் பிளேவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இதுவுமே கட்சி அறிவிச்சு என்னதான் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா மாற்றினாலும் அவர் தொடர்ந்து இதில் இருக்க மாட்டார், வேற யாராவது அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? அந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடக்குமா?
ஒர்க் அவுட் ஆகாது.
ஒர்க் அவுட் ஆகாது.
அதெல்லாம் vijay அப்படிங்கிற பிம்பம், அவர் நல்ல நடிகர், திறமையான நடிகர் அப்படிங்கிற விஷயத்தை பேஸாக வச்சு தான் அந்த கட்சிக்கே வேல்யூ இருக்குது. உங்களுக்கு புரியுதுல, அந்த கட்சி தொண்டர்கள் எப்படி இந்த வேலையை ஆரம்பிச்சாங்க? நாங்கள் vijay அண்ணா கட்சியிலேருந்து வரோம், கட்சி ஆரம்பிக்க போகிறோம், அந்த இயக்கத்துலேருந்து வரோம் தானே ஆரம்பிச்சாங்க. அவரே எங்கள் அந்த பொறுப்பு இல்லைங்கிற ஒர்க் அவுட் ஆகும், அது டவுன் ஆயிரும். அதை யாருமே பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அது மிகப்பெரிய ரிஸ்க், அதை சார் பண்ண மாட்டார். அதுவும் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய பிம்பமாக இருக்க, நல்ல ஒரு திரை வடிவமாக இருக்க அவர் வந்து இதை பண்ணவே மாட்டார். இது சும்மா, அது நடக்காது.
ஸோ இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியோட அடுத்த விஷயத்தை பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். vijay அவர்கள் இதுவரைக்கும் அரசியலை வந்து எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தார், சினிமாவை எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தார் அப்படின்றத அவரோட படங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா தெரியும். ஒவ்வொரு படங்களையுமே அரசியல் சார்ந்த ஏதாவது ஒரு வசனத்தையாவது இடம்பெற வச்சிருப்பார். ஆரம்பத்திலிருந்தே அரசியல் வர்றதுக்கான ஒரு முன்னெடுப்போட ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் செயல்பட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வந்து இப்போ அவர் கட்சியை பற்றி சொல்லும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
vijay சார் வந்து படங்களில் அரசியல் பேசினார் அப்படிங்கிறது அது அவர் அவர் அரசியல் பேசினா நான் எடுத்துக்கவே மாட்டேன். அப்படி கிடையாது. எல்லா கட்சிக்கும் எதிராக அவர் பேசியிருக்காரு. அது முழுக்க முழுக்க இயக்குனரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த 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 பார்ட்டி இப்போ ரூலிங்கில் இருக்குது, ஸோ அப்போ இந்த மாதிரி எடுக்கலாம், இந்த பார்ட்டி இப்போ ரூலிங்கில் இருக்குது, அப்போ இந்த குறைகளை சொல்லலாம் அப்படிங்கிற மொட்டில் இயக்குனரோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். இல்லை நான் இந்த இடத்துல இதை பேசி ஆகணும்னு சொல்லி சார் ஃபோர்ஸ் பண்ணாதான் எனக்கு தகவல் வரல, அது நடக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருக்கப்ப சார் திரையில பேசின அரசியல் எல்லாமே முழுக்க முழுக்க இயக்குநர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அவங்க இந்த அரசியலை vijay சார் மூலமாக பேசணும்னு நினச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நடந்திருக்கு. இப்போ சார் இப்போ அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, tamilaga vetri kazhagam. So அப்படி இருக்கப்ப இப்போ அவர் பேச போகிற அரசியல் தான் அவரோட ஒரிஜினல் அரசியல். ஸோ இங்கே தான் அவர் ஆரம்பிக்கிறார். லெவல் ஒன் இப்போ தான் ஆரம்பிக்குது. மற்றபடி இது மூலம் இந்த படங்கள்ல அவர் பேசியிருக்கலாம், ஆனால் அது அவரோட அரசியல் கிடையாது.
ஸோ தமிழக வெற்றி கழகத்தை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லும்போது tvk அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் இன்னொரு கட்சி அதே tvk அப்படின்ற பெயரில் இருக்குது. உங்களுக்கு தெரியுங்களா?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
தெரியும், வேணும்னே சொல்கிறீங்க.
இல்லை சொல்லுங்க சொல்லுங்க, இதில் என்னங்க?
ஏன்னா என் வாயால் சொல்லி நான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். என்ன, தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்குது.
எஸ். ம்
இது சிமிலியராக இருக்குது அப்படின்றது தெரிஞ்சே வச்சுருக்கிறாங்களா, இல்லை தெரியாமல் இதை வச்சுருப்பாங்களா?
இல்லை இல்லை தெரியாமல் தான் வச்சுருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு கட்சி அப்படிங்கிறப்ப அது ஃபெமிலியர் வரவே கூடாது, புதுசாக இருக்கணும். இப்போ இந்த பேர் நல்ல வேல்யூவாக இருக்குது. நான் அந்த வெற்றிங்கிறது vijay சாரோட அந்த வி அந்த சென்டிமெண்ட்டாக தான் பார்க்குறேன், நல்லா தான் வச்சிருக்கான்னு வச்சுக்கலாம், அப்படி தான் எனக்கு தெரியுது.
ஓகே.
ஸோ அந்த கட்சிக்குள்ளே அவரோட பேரும் இருக்கணும். அந்த பேரோட ஒரு எழுத்துருக்குள்ள வி இருக்குல்ல, அது வேல்யூ தானே, அது எனிஹோ வேல்யூ தானே. ஸோ அப்படி தான் நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு அதை மைண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. மீன்ஸ் அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அந்த இங்கிலீஷில் போகிறப்ப அந்த மோடு வருதுங்கிறப்ப அதை கன்சிடர் பண்ணியிருக்கணும். எந்த வகையிலும் அது கிராஸ் ஆகக்கூடாதுங்க. மீன்ஸ் இப்போ எலெக்ஷனில் வர்றாங்க அப்படிங்கிறப்ப நம்ம அந்த பார்ட்டியை டவுன் பண்ணுறோன்னு இல்லை, ஆனால் இங்கே வேல்யூ அதிகம். இங்கே டிவிக்கேனால இப்போ இதுதான் ஆயிரும். ஸோ அப்படி இருக்கப்ப அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகாது. இருந்தாலும் அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்கணும்.
ஸோ இந்த விஷயம் வந்து tamilaga vetri kazhagam பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா Arunodhayan அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறாரு, உங்களோட கட்சி பெயர் வந்து இப்படி குறிப்பிடப்பட்டிருப்பது நீங்கள் சரியாக செக் பண்ணல அப்படின்றது.
கண்டிப்பாக உறுதியாக செக் பண்ணியிருக்கணும்ல. ஏன்னா அது இங்கிலீஷில் போகிறப்ப எப்படிங்க party T T V K one T V K டூவா இல்லை tvk கேப்ஸா tvk ஸ்மாலா இருக்குல்ல, அவங்களும் போட்டிடுவாங்களா கண்டிப்பாக. அது சிக்கல் ஆகும்ல, கன்ஃபியூஷன் சின்னதாவது வரும்ல. அது எதுக்குமே வழி விடவே கூடாது. பேர் தனியாக இருக்கணும். எங்கிட்ட தமிழையும் சேரக்கூடாது, இங்கிலீஷும் சேரக்கூடாது. அதுதான் சரி. ஓகே, ரிசர்ச் டீம் கொஞ்சம் வீக்காக இருந்திருக்காங்க, எதாவது பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன்.
சூப்பர். ஸோ இந்த பரபரப்பான விஷயத்தோட அடுத்த கேள்வி, ஒருவேளை கட்சியோட சின்னம் அப்படின்னு அறிவிச்சாங்கன்னா என்ன சின்னமாக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏதாவது ஹோப்பாக தாங்க இருக்கும். சமூகம் ஏதோ ஹோப், ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அது இருக்கணும். அது எனக்கு தெரிஞ்சு vijay சார் இது வரைக்கும் நடித்த படங்களில் எங்கேயோ ஏதோ தொட்ட ஒரு பொருளாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது இன்னும் கனெக்ட் ஆகும். நிறைய படங்கள் இப்போ நிறைய நடிகருங்கிற ஹீரோங்கிற நிறைய ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதில் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி சமூகம் அது கனெக்ட் ஆச்சு அப்படின்னா அது இன்னும் பயங்கர இம்பாக்டாக இருக்கும். அதானே சரியும் கூட. ஏன்னா சம்மந்தமில்லாத ஒரு பொருளை கொண்டு வந்து வச்சா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது கஷ்டம். ஸோ அப்படி இருக்கப்ப அவர் சம்மந்தப்படுத்தின பயன்படுத்தின ஒரு பொருளை காமிச்சிட்டாங்கன்னா அதை போஸ்ட் அடிச்சு ஒட்டி போஸ்ட்டாக போட்டு மக்களுக்கு மைண்டில் வந்துடும்ல, இந்த இந்த ப்ராப்பர்ட்டி வச்சு அவர் இருந்திருக்கார் விஷுவலில் இந்த படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்ட் இருக்குல்ல. ஸோ அது ரொம்ப ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். ஸோ அதனால நான் அப்படி ப்ரிஃபர் பண்ணுறேன்.
இப்பொழுது vijay அவர்கள் வந்து ஒரு கட்சியோட தலைவராக வந்துட்டார் அப்படின்னும் போது ஒரு அரசியல் பிரவேசம் செய்யறது அப்படின்றது ரொம்பவே ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் கருதப்படும். ஏன் அப்படின்னா மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போய் ஒவ்வொரு தொகுதி தொகுதியாக போயிட்டு அவர் வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி, ஏன்னா சமீபத்தில் இவர் கட்சி தொடங்கிட்டார் அப்படின்னு சொன்ன சில மணி நேரங்கள்லேயே தொண்டர்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்விட்டருக்குன்னு ஒரு கணக்கு ஓப்பன் பண்ணி ஃபாலோவர்ஸ் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மொமெண்ட்டில் seeman அவர்கள் குறிப்பிடுறாரு, இந்த மண்ணை வெல்வதற்கு முன்பு தம்பி vijay மக்களின் மனதை வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் வென்றுட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த நம்பிக்கையில் தான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. ஏன்னா மக்களுக்கு பிடிக்குதுங்க, அவரை பிடிச்சாதான் தேட்டர் போய் படத்தை பார்ப்பாங்க. உங்களுக்கு புரியுதுல? இப்போ வாரிசுங்கிற படம் எப்படி இருக்க போகுதுன்னு மக்களுக்கு தெரியும். சாதாரணமான ஒரு படம் தான் அது, ஒரு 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 எலிட் நாடகம் தான் அது. ஆனால் மக்கள் போய் பார்த்தாங்களே தேட்டரில், ஏன்னா அவரை பிடிக்கும், vijay சாரை பிடிக்கும். அவர் இப்போ நடிச்சா கூட மினிமம் டூ ஹண்ட்ரட் கலெக்ஷன் ஏன் வருதுன்னா அவரை பிடிக்கும், அவரை பார்க்கணும்ப்பா அப்படின்னு ஆசைப்படுறாங்க, திரையில போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த வகையில் மக்களுக்கு அவரை பிடிச்சி போச்சு. அதை தாண்டி அரசியல் வகையில் பிடிக்குதா மீன்ஸ் ஒரு நடிகராக அவர் ரொம்ப பிடிக்குது. அதை தாண்டி அவர் நல்ல மனுஷன் நம்பி ஓட்டு போடுறாங்களாங்க அந்த மூலம் சார் seeman சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதுவுமே பிடிச்சிருச்சுங்க, மக்களுக்கு பிடிச்சிருச்சு. மக்களுக்கு நம்மளை பிடிக்குது, ஓட் பண்ணுவாங்க நம்பிக்கைலாம் சார் வந்து ரிஸ்க் எடுத்திருக்காரு. மற்றபடி நம்ம ரிஸ்க் எடுத்து பார்ப்போங்கிற மோடெலாம் சார் கிடையவே கிடையாது. அவர் ஒரு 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 கனெக்ட் பார்க்குறாருங்க மக்கள்கிட்ட, எந்த லெவலில் நம்ம வந்து கனெக்ட் ஆகிட்டு இருக்கோம் மக்கள்கிட்ட அவர் வந்து டீப்பாக மானிட்டர் பண்ணிட்டே இருக்காரு. ஏன்னா இது சாதாரண விஷயமே கிடையாது, டோட்டல் ரிஸ்க், லைஃபே ரிஸ்க். ஏன்னா இப்போ ரஜினி சாருக்கு இல்லாத ஹைப்பா பாட்ஷா படம் சீசனில் இல்லை, அது அவரே வந்து பேக் அடிச்சிட்டாரு அப்படிங்கிற சரி வராதுன்னு சொல்லி பேக் அடிச்சிட்டப்ப இவர் அதை ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா இது மிகப்பெரிய ரிஸ்க். அதை அவர் தெரிஞ்சுதான் பண்ணுறாரு. நம்ம எல்லாரையும் விட அவருக்கு ஒரு ஒரு கால்குலேஷன் இருக்கும். மீன்ஸ் அவருக்கு பல்வேறு கைட் பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி அவர் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய நபர் தான். ஸோ அப்போ அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும். அந்த கால்குலேஷனில் நம்ம மக்கள்கிட்ட நெருங்கி போயிட்டு இருக்கோங்கிறது அவர் முழுசாக நம்புறாரு, அது உண்மையும் கூட. ஸோ அப்போ ஆல்ரெடி ஒரு மக்கள்கிட்ட நெருங்கிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த விஷயம் வந்து கேட்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தான் அவருடைய தந்தைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தன்னுடைய மகன் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய மேடைகளில் முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். ஸோ அதை எப்படி பார்ப்பாரு, அவரை எப்படி ஃபீல் பண்ணுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வருத்தமாக இருக்குங்க. மீன்ஸ் அரசியலுக்கு வரது சந்தோஷம், ஆனால் அவரோட கைடன்ஸ் இல்லாமல் வருது அப்படிங்கிறது கண்டிப்பாக கொஞ்சம் வருத்தமாக தானே இருக்கும். ஏன்னா அது பார்த்து பார்த்து வளர்த்த குழந்தை இல்லை சார், பார்த்து அவருக்காகவே சில படங்கள்லாம் திரைப்படங்கள்லாம் திரைக்கெல்லாம் வடிவமைச்சு எடுத்திருக்காருல்ல, ரிஸ்க் எடுத்திருக்காருல்ல. ஸோ அப்போ நம்ம கூட இருந்து நம்ம கைட் படி கைடன்ஸ் படி வளர்ந்தா நல்லா இருக்குங்கிறது தான் அவரோட நினைப்பாக இருக்கும். அது இல்லை தனியாக வளர்றாரு அப்படிங்கிறப்ப அது ஒரு அப்பாவாக ஏக்கமாக இருக்கும். மீன்ஸ் மற்றபடி ஜென்ரலாக பார்த்தா பெருமை தான்.
இறங்குறாப்புல அரசியலுக்குள்ள அப்படிங்கிறது மிகப்பெரிய பெருமையான விஷயம் தான். ஆனால் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்குறப்ப சின்ன ஒரு வருத்தம் இருக்கும், நம்மளோட கைடன்ஸ் இல்லாமல் அவர் பண்ணுறாரு, மீன்ஸ் அவர் சரியாக போகிறார் அப்படிங்கிறத தாண்டி ஒரு அப்பாவாக அவருக்கு அவருக்கு அவர் குழந்தை தான், vijay சார் வந்து குழந்தை தான். ஸோ அப்போ யாராவது மிஸ்கைட் பண்ணிடுவாங்களோ, ஏதாவது யூஸ் பண்ணிக்குவாங்களோ பயம் பதட்டம் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ ரொம்ப சிறப்பாக நிறைய விஷயங்களை சொன்னீங்க. நிறைவாக ஒரு கேள்வியோட இந்த நேர்காணலை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேள்வி என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற அரசியல் கள நிலவரங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது தலைவர் vijay அவர்களுக்கும் இப்போது தெரியும்.
ஆமாம், ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது எந்த கட்சியோட எதிர்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்றது நீங்கள் நினைக்கிறீங்க?
டிஎம்கே தாங்க உறுதியா. இதில் என்ன சந்தேகம் இருக்குது? ஏன்னா ஆளும் கட்சி அதுதான். அவங்க தான் ஒரு ஆளும் கட்சி எப்பவுமே தன்னோட இடத்த விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எதிர்கட்சி வந்து போராடி நாங்கள் ஜெயிச்சு காமிச்சு ப்ரூவ் பண்ணணும் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி இல்லை குறைகள் சொல்லலாம். ஆனால் ஆளும் கட்சிக்கு இருக்க மிகப்பெரிய ரிஸ்கே வந்து நம்ம களத்தில் இருக்காங்க, அவங்க நல்லது பண்ணணும், இல்லை அப்படின்னா சிக்கலாயிரும். ஸோ புதுசாக உருவாகிற ஒவ்வொரு கட்சியுமே இவங்களை வேரோட பிடுங்கி எரியறதுக்கான வேலையை தான் பார்ப்பாங்க. அது என்ன சமரசமாக சமாதானமாக நேரில் பார்த்து ஃபோட்டோ எடுத்துட்டாலும் அவனோட டீப் கோர் தாட் என்னவா இருக்கும்னா இந்த கட்சியை தூக்கி போட்டு நம்ம அங்கே வரணும் அப்படிங்கிற அதிகாரத்தை பிடிக்கணுங்கிறது தான். ஸோ அது ஆளும் கட்சிக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கப்ப கண்டிப்பாக இதுதான் ஹார்ட் கோர் போட்டியாக இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, ஐடிவிங்கெலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க இப்போ டிஎம்கேங்கிறப்ப அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஆகணும். சினிமாவாக இருக்கட்டும், சினிமா சம்மந்தம் இல்லாத விஷயங்களாக இருக்கட்டும், அதுபோல் சார் ஹீரோ அப்படிங்கிறப்ப அவரோட ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நோண்டி எடுத்து பேச ஆரம்பிப்பாங்க, இதுக்கு விளக்கம் அதுக்கு கொடு இதுக்கு கொடுன்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வரணும். ஸோ முழுக்க முழுக்க இப்போ tamilaga vetri kalagam, ஸோ அதை அதுக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்க போகிறது உறுதியாக டிஎம்கே தான்.
ஸோ டிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியை நீங்கள் குறிப்பிட்டு சொன்னதுனால இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுது. பொதுவாகவே vijay அவர்கள் வந்து அவருடைய ரசிகர்கள் பட்டாளத்தை தான் இப்போ கட்சியில் வந்து களமிறக்கிறாரு அப்படின்றது நீங்கள் சொல்கிறீங்க. vijay ரசிகர்கள் அப்படின்னாலே கொஞ்சம் அலப்பறை ஜாஸ்தியாக இருக்கும், அராத்துத்தனமாக இருப்பாங்க, கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க, நிறைய சர்ச்சைகள் பிரச்சனைகள்லாம் பண்ணுவாங்கன்னு ஒரு டாக் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை உருவாக்குறாங்களா இருக்குதான்றது எக்ஸாக்டாக சொல்ல தெரியல, பட் அது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு கட்சி தொடங்கிட்டாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பொறுப்புள்ள ஒரு நபர்களாக அவங்க நடந்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
என்னன்னா எஸ் நம்ம வந்து அவரை சார் சார்னு சொல்கிறோம், ஆனால் அவங்க சார் வந்து அண்ணாவை தான் பார்க்குறாங்க. ஸோ அவங்க அண்ணா வந்து முழுக்க முழுக்க உங்களை நம்பி தான் இந்த ரிஸ்க் எடுத்திருக்காப்புல. ஸோ அப்போ அதுக்கு நீங்கள் முழு பொறுப்போடு இருக்கணும். ஏதோ ஒரு தொகுதியில் ஏதோ ஒரு எட்ஜில் இருக்க ஒரு பையன் சாரோட டிஷர்ட்டை போட்டுட்டு இல்லை கட்சியோட டிஷர்ட் போட்டுட்டு ஒரு சின்ன தப்பான லுக், அவரோட லுக் தப்பாக இருந்தால் கூட, ஒரு வார்த்தை சின்ன வார்த்தை தப்பாக இருந்தால் கூட அது இங்கே சார் தான் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஸோ அதெல்லாம் சார் தெரிஞ்சு தான் இறங்கியிருக்காரு. ஏன்னா முழுக்க முழுக்க உங்க மேல ஒரு நம்பிக்கை. ஸோ ரொம்ப ரொம்ப இனிமேல் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் மீன்ஸ் இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வேணால் இருந்திருக்கலாம், ஆனால் தயவு செஞ்சு மீன்ஸ் நமக்கு பார்ட்டி சப்போர்ட் பண்ணுறாங்களா கிடையாது, ஆனால் அவரை நமக்கு பிடிக்கும்ல, ஸோ அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். கவனமாக செயல்படுங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஏன்னா எஸ் எங்கடா கேப் கிடைக்கும்னு சொல்லி குறைகள் கண்டுபிடிக்க பல பேர் இப்போ ரெடி ஆயிட்டாங்க.
ஓகே, இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்களை tamilaga vetri kazhagathukkum சரி எங்களுக்கும் சரி சொல்லியிருக்கீங்க. ஸோ எங்களோட உங்களோட நேரத்தை பகிர்ந்துக்கிட்டது மிக்க நன்றி.
நன்றி நன்றி, நல்ல கேள்விகள்.
மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுபடுவது உங்களுக்கு நன்றி.